ஹலோ, அடுத்து இரண்டாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய E S C E Edamalaipatti Pudur, R K sports Kothamangalam இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டு
நவுல அப்பா இறங்கிடு, அப்பா இறங்கிட்டாங்க.
அப்பா இறங்கிட்டாங்க.
தெரியல
அவன் இறக்கிட்டியா?
ஆமாண்ணா மாடு லோகம் கேம் லோயே வருவான்.
அவன் இறங்கலையா?
லோகம் கேம்பு வரவே வராது.
கொத்தமங்கலம்னா இங்க எங்க வருது? ஆமா, எப்படியா வரும்?
ஹலோ, இரண்டாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய E S C Edamalaipatti Pudur, R K sports Kothamangalam இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இப்போட்டி முடிந்தவுடன் அடுத்து விளையாடக்கூடிய E S C Edamalaipatti Pudur, R K sports Kothamangalam இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இது உங்களுக்கு செகண்ட் கால் ஃபார் you, இரண்டாவது அழைப்பு. Second call for you E S C Edamalaipatti Pudur, R K sports Kothamangalam. Both the teams please be ready. Second call for you. தம்பி சத்தம் பாடுங்க தம்ப கூடாது, சரி உட்கார்ந்து வேடிக்கை பாருங்க. இப்ப லாபி வெளியே உட்கார்றா.
வா, பின்னாடி வா, பின்னாடி பின்னாடி உட்காரு வா. அங்க வா, லாபியில் உட்காருங்க பாரு. சப்ஸ்டியூட்லாம் தள்ளி உட்காருப்பா. சப்ஸ்டியூட் தள்ளி உட்காரு, பின்னாடி தள்ளி உட்காரு. லாபி உட்காராத. சப்ஸ்டியூட் பிளேயர் லாபியில் உட்காராத, தள்ளி உட்காருங்க. இந்த பசங்களை வெளியே கிளப்புங்க முதல்ல.
இரண்டு டீமுமே நம்ம பிள்ளைங்க தான். அதனால வெளியே இருந்து ஆடியன்ஸை அமைதியா பாருங்க. பார்க்க சிரமமா இருந்தா கிரவுண்ட் விட்டு அங்க வெளியே போய் நின்னுங்க ரோட்ல. ரெண்டு பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க தான். கடைசியில் சத்தம் போடாதீங்க. எம்பி சூர்யா அஜித் பேசாம உட்காந்துடுறான் அமுக்கிக்கிட்டு.
இரண்டாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய E S C Edamalaipatti Pudur, R K sports Kothamangalam.
captain players ஒரு ஆள் பேசுங்க.
கொத்தமங்கலமா? ஆ மொத்தம் ஏதோ ரவுண்டு நடக்குது. ரவுண்டு நடந்தா சரி போ.
தம்பி உள்ள இருந்து சவுண்டு கொடுக்காதீங்க, டெக்னிக் பாயிண்ட் கொடுக்குறாங்க, அம்பையர் பார்த்துட்டு இருக்காங்க. Player right.
இரண்டாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய E S C Edamalaipatti Pudur, R K sports Kothamangalam தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். மூன்றாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய வீரமணி தம்பிகள் களிமங்கலம், லக்கி பாய்ஸ் கருமண்டபம். இந்த இரு அணிகளும் மூன்றாவது கால்கட்ட போட்டியில் விளையாட வேண்டியது. நான்காவது கால்கட்ட போட்டியில் விளையாட வேண்டிய அணிகள் லோகாண்டு கனி மிளகுப்பாறை அணியினரும் காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் எடமலைப்பட்டி புதூர் அணியினரும் தயாராக இருக்க முடியும்.
ஒரு வீடியோ ஐநூறு வியூஸ் போயிருக்கு.
இரண்டாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய E S C Edamalaipatti Pudur, R K sports Kothamangalam, R K sports Kothamangalam இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இது உங்களுக்கு செகண்ட் கால், இரண்டாவது அழைப்பு. இரண்டாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய E S C Edamalaipatti Pudur, R K sports Kothamangalam இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
Third raid.
பொங்கல் பண்டிகை முடிஞ்சு போச்சு, பொங்கல் வைப்பாங்க அவங்க ஸ்கூல்ல. ஏய் ஏன் எந்த ஸ்கூலு? எந்த ஸ்கூலு? எங்க இருக்கு? எந்த ஊரு? எந்த ஊர்ல இருக்கு உங்க school?
Eleven three favour of Logu Brothers A.
கருமண்டபம்.
Eleven four eleven four favour of Logu Brothers A. பதினொன்றுக்கு நான்கு லோகு பிரதர்ஸ் ஏ அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் கேஎம்பி கருமண்டபம் நான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்து முதல் பகுதி ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
கையில பிடிச்சி வைங்க தம்பி.
First half next match between E S C Edamalaipatti Pudur, R K sports Kothamangalam. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. இந்த போட்டி முடிஞ்ச உடனே அடுத்து உள்ள டீம் எல்லாமே ரெடியா வரணும். இப்போ ஆஃப் பண்ணிக்கங்க. மூன்றாவது கால்கட்ட போட்டியாக வீரமணி தம்பிகள் களிமங்கலம், லக்கி பாய்ஸ் கருமண்டபம் இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளணும். மூன்றாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய வீரமணி தம்பிகள் களிமங்கலம் அணியினரும் லக்கி பாய்ஸ் கருமண்டபம் அணியினரும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
பாபாக்கு என்ன கப்பு ரெண்டு கப்பு எடுத்து உள்ள போடணும். உள்ள கேட்டு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ரெண்டு ரெண்டு தான் இருக்கு. நீ உட்காருங்க.
பனிரெண்டுக்கு ஏழு.
மூணு பாயிண்ட். சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கு, பிளக் இல்ல.
ஸ்ப்ரே ஸ்ப்ரே கொடுங்கப்பா, ஸ்ப்ரே கொடுங்க.
போட்டுக்கலாம், போட்டு விடுங்கடா.
என்ன பால் கறக்கிற வேலையா?
செகண்ட் குவார்டர் ஃபைனல் பிரிவில்
தம்பி பிரேக் கொடுங்கப்பா.
Edamalaipatti Pudur,
பத்து நிமிஷம் இதை போட்டுக்கலாம்.
R K sports Kothamangalam இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
சத்தி ஒரு டீ கொடு தம்பி. சத்தியில அவங்க சார் காவல் அதிகாரிகளுக்கு டீ கொடுங்கப்பா.
அடுத்து எந்த இல்லையே, எந்த
காவல் அதிகாரிகளுக்கு டீ கொடுங்க.
நாற்பது வந்துருச்சு. பன்னெண்டு பத்து நிமிஷம் தான் வந்து. இல்லை, எந்த எந்த தான் கனெக்ட் ஆஸ்பத்திரி கனெக்ட்ல இருக்கு. சார்ஜ்
இரண்டாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய இஎஸ்சி எடமலைப்பட்டி புதூர் அணியினரும் ஆர்கே ஸ்போர்ட்ஸ் கொத்தமங்கலம் அணியினரும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ரவுண்டு போடலாம்.
உங்களுக்கு பல தடவை சொல்லிட்டே இருக்கிறோம், லேட் பண்ணாம கொஞ்சம் குயிக்காக வந்துடணும், அப்பதான் சீக்கிரம் மேட்சை முடிக்க முடியும்.
நீங்க முடிச்சிட்டீங்களா?
இந்த
இப்ப கொடுக்கல, போன ரேட்டு கொடுத்தாங்க.
fifteen eight favour of Logu Brothers A. Fifteen eight.
சக்கையா உழு உழு உழுவ போய் உனக்கு அது மட்டும் எனக்கு தெரியுது. நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
புரியலண்ணே.
போயிட்டா
ஏண்ணே அது எப்படி இருக்கு?
அதேதான் இருக்கு. அதெல்லாம் கலர் மாறிக்கிச்சு. அதெல்லாம்
அது அப்படியே தானே இருக்கு.
அவ்வளவுதான்.
என்ன கல்யாணம் நல்லா தெரியும். ஆ, திரும்ப ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு ஓட்டுரு முடிஞ்சோன்னே ரெஃப்ரெஷ் பண்ணா பரவாயில்ல. ரெஃப்ரெஷ் பண்ணி டக்குன்னு எல்லாத்தையும் ஆன் பண்ண முடியாது. மறுபடியும் கோளாறு கொடுத்துச்சுன்னா பிரச்சனை. கிரிக்கெட் நட்டுக்கிட்டு ஆடினல, அப்போல்லாம் எது அதுக்கெல்லாம் எதுவும் காசு கொடுக்கல.
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடங்கள்.
கடைசி ஐந்து சொல்லியாச்சு. E S C Edamalaipatti Pudur, R K sports Kothamangalam. Ready ஆகி கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க.
லோகு பிரதர்ஸ் பதினேழு வெற்றி புள்ளிகளும் K M P brothers எட்டு வெற்றி புள்ளிகளும் ஆட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
குட்டையை நட்டுக்கிட்டு ஆடினல, அதுக்கெல்லாம் யாரா காசு கொடுக்குறது? எப்போ நான் காசு கொடுக்குறேன்? காசு கொடுத்தா
இரண்டாம் காலிறுதிப் போட்டிக்கு அறிவித்த இரு அணிகளும் ஆடுகளம் அருகில் வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
E S C Edamalaipatti Pudur, R K sports Kothamangalam இரு அணிகளும் ஆடுகளம் நோக்கி வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
Both team get ready for second quarter final. Last three minutes more. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இருபத்தி ஒண்ணுக்கு எட்டு favour of Logu brothers.
இரண்டாவது கால்கட்ட போட்டி முடிந்தவுடன் மூன்றாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய வீரமணி தம்பிகள் களிமங்கலம், லக்கி பாய்ஸ் கருமண்டபம் இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். மூன்றாவது கால்கட்ட போட்டிகளில் விளையாடக்கூடிய அணிகள் வீரமணி தம்பிகள் களிமங்கலம், லக்கி பாய்ஸ் கருமண்டபம் இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
மெடிக்கல் டீமுக்கு கீழே குச்சி எடுத்துட்டு வந்து எல்லா பேரும் இப்ப வெளுக்க போறேன்னு நினைக்கிறேன். மெடிக்கல் டீமுக்கு கீழே குச்சி எடுத்துட்டு வந்து தான் இப்ப அடிக்க போறேன் இந்த பிள்ளைகள் எல்லாம்.
Last two minutes more. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடங்கள். இருபத்தி ஒண்ணுக்கு ஒன்பது favour of Logu brothers.
ஆட்டம் முடிந்தவுடன்
மேட்ச் முடிஞ்சிருச்சு.
லோகு பிரதர்ஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட அரையிறுதி காலிறுதிப் போட்டியில் விளையாடக்கூடிய.